புண்ணியே வடகுடி க்ஷேத்ரே காருண்யாமிருதபாஸ்வதः வரதராஜோ ஜெகநாதः ஸ்ரீபூமி சகிதः பிரபுः ததைவ ஸ்ரீராமச்சந்திரः சீதாலக்ஷ்மண சம்யுதः பஞ்சாஸ்யः ஆஞ்சநேயः சபூர்ண சாநித்ய சித்தயே தனதான்ய சமிருத்யர்த்தம் சௌமன்யம் விசேஷதः மூலமந்திரம் பிரகத்வந்தः ஆஞ்சநேயः கிருபாபலாத். வடகுடி பஞ்சமுகாஞ்சனேய பகவானிகி ஜெய். வடகுடி ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேய பீடம் திருவாரூரிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர், கும்பகோணத்திலிருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர். இந்த வடகுடி புண்ணியமான க்ஷேத்திரம். ராமர் தங்கின இடம். வனவாசத்திலேருந்து சுவாமி கிளம்புறார் பதினாலு வருஷம். அப்படி கிளம்பும் பொழுது இந்த இடத்துலதான் சுவாமி தங்குறார். சீதை காணாம போயிடுறா அப்படின்னு வருத்தப்பட்டு இந்த இடத்துல தேடுறா, சீதையை பாக்குறதுக்காக அனுப்பணும் அப்படின்னு. அப்படி பார்க்கணும் அனுப்பும் பொழுது ஒவ்வொரு வானரங்களாக கூட்டுறார். சீதை எங்க இருக்கான்னு பார்த்துட்டு வான்னு. ஒவ்வொரு வானரங்களும் சொல்றது பாதி தூரம் போகக்கூடிய சக்தி தான் எனக்கு இருக்குங்கிறது. இன்னொரு வானரத்தை கூப்பிடுறார், போகக்கூடிய சக்தி இருக்கு, வரக்கூடிய சக்தி இல்லை அப்படிங்கிறது. இன்னொரு வானரத்தை கூப்பிடுறார், அவர் பாதி தூரம் தான் எனக்கு சக்தி இருக்கு அப்படிங்கிறார். ஆஞ்சநேயர் கையை கட்டின்னு இருக்காராம் கடைசி லைன்ல. ஏ ஆஞ்சநேயா அப்படிங்கிறார். ஆஞ்சநேயர் பக்கத்துல வந்தா ராமன் இடத்துல ஒரு மானசீகமாக ஒரு நமஸ்காரத்தை பண்ணினார். இதோ கிளம்புறேன் அப்படின்னாரா ஆஞ்சநேய மூர்த்தி. என்ன ஒருத்தர் சந்தோஷமா இருக்கா அப்படின்னா சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்க முடியும். ஒருத்தர் துக்கத்துல இருக்கும்போது துக்கமா இருக்குன்னு கேட்க முடியுமோ? ஆஞ்சநேயர் புத்தியில ரொம்ப அறிவாளியா ஆஞ்சநேயர். புத்திஹி பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா. எப்படின்னால் சுவாமி என்ன பண்ணினார்னா கிளம்புறேன்னு சுவாமி விஸ்வரூபம் எடுக்கிறார். ஸ்வசிம்ம கருட குரோடஹயவத்ரைஹி திரிலோச்சனைஹி சாயுதைஹி தசபிஹி, அஞ்சு முகம் விஸ்வரூபம் எடுக்கிறார் பஞ்சமுக ஆஞ்சநேயராக. ஸ்வசிம்ம வராகர் நரசிம்மர் ஆஞ்சநேயர் கருடன் கலிக்கின்னு அஞ்சு ரூபத்தோட விஸ்வரூபம் எடுக்க பத்து ஆயுதங்களை சுவாமி எடுத்துட்டு சுவாமி தன்னுடைய வாழை மூணு முறை சுத்த போறார் கிளம்புறதுக்காக. முதல் முறை சுத்துறார், இருக்கக்கூடிய மரங்கள்லாம் பறக்கிறது. இன்னொரு முறை தன்னுடைய வாழை சுத்தும் பொழுது மரத்தில் உள்ள புஷ்பங்கள்லாம் மேல போக தன்னுடைய வாழை கடைசி முறையாக மூணாவது முறை சுத்துறார். பூமியில ஒரு உத விடுறார், கிளம்புறாராம். ஜெய் ஸ்ரீராம்னு தெற்கு திசையை நோக்கி கிளம்பினார் பஞ்சமுக ஆஞ்சநேயர். கிளம்பும் பொழுது எப்படி இருந்ததுன்னா, புஷ்பங்கள்லாம் ஆஞ்சநேயர் மேல விட வலது கண் துடிச்சு ராமனுக்கு சந்தோஷம் ஏற்பட்டுதான் சீதை எங்க இருக்கான்னு தெரிஞ்சிருக்கும். பொதுவா வெளியில கிளம்புறோம் அப்படின்னா சகுனங்கள் பார்க்கணும். அப்படி சகுனம் கரெக்டா இருந்தது அப்படிங்கிறார். அதனால அங்க லங்கையில இறங்கி ராமன் அனுப்பியிருக்காருன்னு சொல்லி திருப்பி இந்த இடத்துல கண்டேன் சீதையை சொன்ன இடம்தான் வடகுடி. அதனால சுவாமி ஆலிங்கனம் பண்ணிட்டார். ஆஞ்சநேயா உனக்கு என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னு ஆலிங்கனம் பண்ணிக்க, நீங்க எப்போதும் கல்யாண கோலத்திலேயே இருக்கணும் இங்க வடகுடியிலே அப்படிங்கிறதுனால இங்க கல்யாண ராமனாக சீதா லக்ஷ்மண ஹனுமத் சமேத ஸ்ரீ கல்யாண கோதண்ட ராமன சுவாமியாக இங்க இருக்கார். இங்கே பஞ்சமுக ஆஞ்சநேயர் ரொம்ப விசேஷமான ஆஞ்சநேயர். ஒன்பது நவக்கிரகங்களுக்கு அதிபதியாக இருக்கார். நம்மளுடைய ஜாதகத்துல ஒன்பது கட்டங்கள் சரியா இல்லைன்னால் வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படும், சிரமங்கள் ஏற்படும். அந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடியவர்களே இங்கே பிரகாசிக்கிறார் பஞ்சமுக ஆஞ்சநேயர். ஒன்பது நவக்கிரகங்களுக்கு அதிபதியாக இருக்கார். ஒன்பது சனிக்கிழமை அர்ச்சனை பண்ண வேண்டும். முதல் சனிக்கிழமை அர்ச்சனை பண்றதுனால சூரியனுடைய தோஷங்கள்லாம் விலகுகிறது. இரண்டாவது வாரம் சனிக்கிழமை அர்ச்சனை பண்றதுனால சந்திரனுடைய தோஷம் விலகுகிறது. மூன்றாவது வாரம் சனிக்கிழமை அர்ச்சனை பண்றதுனால அங்காரகம் செவ்வாய் தோஷம் விலகிறது. இது போன்று ஒன்பது சனிக்கிழமை அர்ச்சனை செய்ய வேண்டும். ஒன்பதாவது சனிக்கிழமை சுவாமிக்கு அபிஷேகம் செய்து அந்த பிரசாதத்தை நாம் விநியோகம் செய்தோமானால் வாழ்க்கையிலே ஐந்து விதமான சாபங்கள் விலகுகிறது. மாதிருசாபம், பிதிருசாபம், கன்யாசாபம், குலதெய்வ சாபம், கோசாபம், அஞ்சு விதமான சாபங்கள் விலகுகிறது. திருமணமாகாதவர்கள் சுவாமிக்கு விரலி மஞ்சள் மாலையாக சாற்றி ஒன்பது சனிக்கிழமை அர்ச்சனை செய்து வந்தால் திருமணமாகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வில்வத்தினாலே சுவாமிக்கு அர்ச்சனை செய்து இந்த வில்வத்தை சாப்பிட்டு வந்தோமானால் குழந்தை பாக்கியத்தை அடைகிறார்கள். வாழ்க்கையிலே நமக்கு என்ன தேவையோ இங்கே பகவான் பஞ்சமுக ஆஞ்சநேயர்கிட்ட பிரார்த்தனை செய்து கொண்டு ஒன்பது சனிக்கிழமை அர்ச்சனை செய்தால் நமக்கு அனைத்து விதமான காரியங்களும் வெற்றி அடைகிறது. இங்க ரொம்ப விசேஷம் அமாவாசை ஹோமம். இந்த அமாவாசை ஹோமங்கிறது ரொம்ப விசேஷம். அமாவாசை ஹோமத்துல கலந்துட்டோம் அப்படின்னா குடும்பத்தில் உள்ள திருஷ்டிகள் விலகுகிறது, செய்வன கோளாறுகள் விலகுகிறது, கண் திருஷ்டி விலகிறது. ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்த அமாவாசை ஹோமம் பகவானுடைய பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய மூலமந்திர ஹோமம். ஒவ்வொரு அமாவாசையும் யாகத்துல கலந்துக்கிறதுனால நமக்கு வாழ்க்கையில எதிரிகளே இருக்க மாட்டார்களாம். அப்பேற்பட்ட உன்னதமான விசேஷமான ஹோமம். எல்லா பக்தாலும் அவசியம் வடகுடி வரணும். ஒன்பது வாரம் சனிக்கிழமை அர்ச்சனையில கலந்துண்டு நம்மளுடைய பிரார்த்தனையை பகவான் பஞ்சமுக ஆஞ்சநேயர்கிட்ட செலுத்தி வாழ்க்கையில எல்லாரும் சந்தோஷத்தை அடையணும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.